அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farm, Karaikudi. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளில் நிறைய விற்பனை பதிவுகளே போட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இன்று நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாக இந்த பதிவை இன்றைக்கி போட்டிருக்கிறோம். ஏன் வேண்டும் நாட்டு மாடு அப்படிங்கும்போது, நான் எதுவுமே பேசலைனாலும், இல்லை நான் பேசுகிறது உங்களுக்கு புரியலைனாலும், சில விஷயங்கள் புரிந்து உங்கள் அறிவு நிலையிலே இருக்கும், உங்களுடைய உணர்வாக அது இருக்காது. உங்களுடைய உணர்வு நிலைக்கு பதில் சொல்லும் விதமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்கும். இதில் ஒரு நாட்டுக்குட்டை சினைப்பசு ஒரு மனிதரோடு அதை வளர்ப்பவரோடு எந்த அளவு இணக்கமாக பழகுது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ முழுமைக்கும் பார்க்கலாம். இந்த பதிவு கட்டாயம் உங்களை ஏதோ ஒரு இன நாட்டு மாடை வாங்குறதுக்கு கண்டிப்பாக தூண்டலாம், கண்டிப்பாக தூண்டும்னு நாங்கள் நம்புகிறோம். நமது கடவுளர் காலம் தொட்டே, நமது ஆதி காலம் தொட்டே, நமது மூதாதையர் காலம் தொட்டே ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த பகுதிக்கு ஏற்றவாறு அத்தனை வகையான நாட்டின மாடுகள் நமது பாரத தேசம் முழுமையுமா இருந்திருக்குது. ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு தன்மை இருந்திருக்குது. ஒவ்வொரு இனத்தினுடைய பாலும் ஒரு மருத்துவத்தன்மை வாய்ந்ததாக இருந்திருக்கிறது. மனிதன் ஆதி மனிதன் முதல் எத்தனையோ வகையான செல்லப்பிராணிகள், ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை, இன்னும் எண்ணிலடங்காத எத்தனையோ வகையான பிராணிகளை தன்னுடைய செல்ல பிராணிகளாக வளர்த்திருக்கிறான். ஆனால் அவை எல்லாமே காட்டிலிருந்து அவன் பிடித்து வந்து வளர்த்தவையாகத்தான் இருந்திருக்குது. அது எல்லாவற்றிலும் இந்த நாட்டு மாடு மட்டும்தான் மனிதன் வேணும்னு விரும்பி வந்த ஒரே உயிரினம்.
ஆதி மனிதன் தொட்டு கற்கால மனிதன் தொட்டு அத்தனை பாரம்பரிய காலங்கள் தொட்டும் எல்லாவற்றிலும் மனிதனோடவே இருந்திருக்குது இந்த நாட்டின மாடுகள். மனிதனுடைய ஒவ்வொரு உணர்வும் அசைவும் அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே உணரக்கூடிய ஒரு அத்தனை அறிவு பெற்ற ஒரு ஜீவராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நாட்டின மாடுகளாக மட்டும்தான் இருக்க முடியும். அத்தனை அறிவுள்ள இந்த நாட்டின மாடுகளை ஒரு சில தலைமுறைகளிலேயே எவ்வளவு வேகமாக நாம் அழிக்க முடியுமோ, இழக்க முடியுமோ அவ்வளவு வேகமாக இழந்துட்டோம். இந்த jallikattu போராட்டத்திற்கு பிறகு வந்த ஒரு பெரிய விழிப்புணர்வு எங்களை இந்த நாட்டின மாடுகளை காப்பாற்றி எல்லோர் கைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்டுச்சு. ஆரம்ப காலங்களில் உண்மையை சொல்லணும்னா பண நோக்கமாகவே ஆரம்பித்த இந்த தொழில் இன்று இந்த நாட்டின பசுக்களின் மீது ஏற்பட்ட அன்பு, காதல், ஒரு பேரன்பு, இது எல்லாத்தையும் வைத்து இப்போது இந்த தொழில் எங்களை பிடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். உங்கள் எல்லாருக்கும் இது போல் மிக அழகான, மிக லட்சணமான ஒரு உங்கள் வீட்டில் ஒரு உயிராக இருக்கக்கூடிய அளவில், நீங்கள் எல்லாரும் விரும்பக்கூடிய அளவில் உங்கள் எல்லாருக்கும் நிறைய நாட்டு பசுக்களை கொடுக்கணும். உங்களுடைய வாழ்வியல் ஆரோக்கியத்தில் எங்களுடைய பங்கு இருக்கணும். அதுக்கு இதுவரை நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுகளுக்கும் உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நாங்கள் நிறைய நன்றி சொல்லணும். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் நிறைய தேவை. இறைவனுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆசீர்வாதமும் நிறைய தேவை. நிறைய செய்ய கடமைப்பட்டுள்ளோம். தொடர்ந்து நிறைய பேசுவோம். நன்றி.